ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 590, போதனை நாள் 10/6/1976 வியாழக்கிழமை. சாதனையால் அகங்காரியில் தூய்மை, அந்தக்கரண சுத்தி, பொறுமை போன்ற குணாதிசயங்கள் உண்டாகலாம். ஆனால் சாட்சி அபிமானத்திற்கு அதை பற்றி கவலை இல்லை. அகங்காரியின் எவ்வித மாற்றமும் சாட்சியை பாதிக்காததால் சாட்சி போதம் திடப்பட்டால் மற்றதை பற்றி கவலை இல்லை. அகங்காரியை அந்நியனாக கண்டு நிற்க வேண்டியதுதானே. சாட்சி வேறு அகங்காரி வேறு என்று பிரித்து கண்டு திடமானால் ஆக வேண்டியது எதுவும் இல்லை. மோக்ஷமோ மற்ற எதுவும் அகங்காரியின் சொந்த விஷயம். நான் சாட்சியே, நான் சாட்சி என்று கேட்டு நம்பி திடம் ஏற்பட்டு வருவதற்கு உள்ள பக்குவம் இருக்குமானால் அதிகாரிக்கு சொல்லப்பட்ட தூய்மை, ஸ்ரத்தை, பொறுமை போன்ற குணாதிசயங்களும் பிராரப்தமும் ஒத்திருக்கும் என்பதை மறக்கக்கூடாது. நான் சாட்சி பாவனை செய்ய தகுதியுள்ளவன், எனக்கு தகுந்த குரு உபதேசமும் சாட்சி போதத்தில் நிற்க வாய்ப்பும் வந்துள்ளது என்ற திட நம்பிக்கையே பரிபக்குவமான அதிகாரிக்கு இருக்கக்கூடியது. குருட்டு நம்பிக்கை அல்ல. சாஸ்திரம், குரு, அனுபவம் எல்லாம் ஒத்து வந்துள்ளதால் நான் சாட்சியே, கேவலாத்மாவே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.